நீங்கள் மசூதிக்கு போறீங்க, ஆனால் இதுவுமே என் ஃப்ரெண்டு வந்து அவங்க மட்டும் மசூதிக்கு போகிறாங்க, வாடா மசூதிக்கு போய் தொழுவலாம் இது வரையும் யாரும் சொன்னதில்லை.
சொன்னதில்லை.
ரெண்டாவது, நீங்கள் வந்து கோயிலுக்கு வர்றதில்லை.
சரி.
நாங்கள் கூப்பிட்டாதான் நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை. உங்கள் இது வந்து சுதந்திர நாடு, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. இப்போ மயிலாப்பூரில் ஷிரடி சாய்பாபா கோயில் இருக்குது, அங்கே முஸ்லீமும் வராங்க. அதே மாதிரி ஸ்டான்லியில் வந்து ஒரு மசூதி ஒன்று இருக்குது, அதுல எல்லாருமே இருக்காங்க. இது வந்து நம்மளா வந்து கான்ட்ரவர்சி பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம தீவிரவாதி, இந்த துப்பாக்கி படம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து தீவிரவாதிலாம் இல்லை, எல்லாருமே மனுஷன் தான், எல்லாருக்கும் இறைவன் இருக்காரு.
என்னுடைய நண்பர் இருக்கிறாரு, அவரை நான் கோயிலுக்கு அழைக்கிறேன், அவர் என்னை பள்ளிவாசலுக்கு மசூதிகளுக்கு அழைப்பதில்லை. அப்ப நாங்கெல்லாம் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாங்க. தாராளமா வாங்க, நாங்க அழைக்கிறோம், வாங்க, எங்க பள்ளிவாசலுக்கு வாங்க. தமிழகம் முழுக்க தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக 800க்கும் மேற்பட்ட 1000க்கும் நெருக்கமான பள்ளிவாசல் இருக்கு. முஸ்லிம்களின் தொழுகை முறையை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? எங்க பள்ளிவாசலுக்கு வாங்க. முஸ்லிம்கள் என்ன எப்படி பிரேயர் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? வாங்க. வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை எப்படி முஸ்லிம்கள் நிறைவேற்றுகிறார்கள் அதை எங்க பக்கத்தில் உட்கார்ந்து பார்க்கணும்னு விரும்புறீங்களா? வாங்க, வெள்ளிக்கிழமை உங்களை அழைக்கிறோம். எங்கள் அருகாமையில் உட்கார்ந்து எங்களுடைய வழிபாட்டு முறை என்ன, எங்களுடைய பிரச்சாரம் என்ன, எல்லாவற்றையும் நீங்கள் கேட்பதற்கும் எல்லாவற்றையும் எங்கள் அருகிலிருந்தே பார்ப்பதற்கும் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பா இருக்கும். தாராளமாக நீங்கள் விரும்பிய நேரங்களிலெல்லாம் எங்கள் பள்ளிவாசலுக்கு வரலாம். இந்த நிகழ்வின் ஊடாகவே உங்களுக்கு எங்களுடைய பள்ளிவாசலுக்கு வருகை தருவதற்கு உண்டான அழைப்பை நாங்கள் விடுக்கிறோம். தாராளமா வாங்க. எங்களோட சேர்ந்து தொழுகணுங்கிற அவசியம்லாம் கூட இல்லை. நாங்க தொழுகும் பொழுது நீங்க ஓரமா கூட நீங்க ஒதுங்கிக்கலாம், தொழாமல் கூட அமர்ந்து கொள்ளலாம். எங்கள் தொழுகை முறையை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று விரும்பினாலோ அல்லது நாங்கள் பள்ளிவாசலுக்குள் எப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம் என்று நீங்கள் விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தவ்ஹீத் ஜமாத்தினுடைய நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்க உங்களை பள்ளிவாசலுக்கு அழைச்சிட்டு போறோம், அதுல எந்த தடையும் இல்லை. முஸ்லிம் அல்லாதவர்கள் பள்ளிவாசலுக்குள்ளே வரக்கூடாது என்று குர்ஆன் சொல்லவில்லை. முஸ்லிம் அல்லாதவர்கள் குர்ஆனை வாசிக்க கூடாது என்று குர்ஆன் சொல்லவில்லை. சொல்ல போனால் இந்த குர்ஆன் என்பது ஹுதல் லின்னாஸ், உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்குமானது. அனைவருக்கும் இந்த குர்ஆன் சென்று போய் சேர வேண்டும் என்றுதான் குர்ஆன் சொல்கிறது. அனைவரும் இதை படிக்க வேண்டும். அனைவருக்குமான வழிகாட்டல் இந்த குர்ஆனில் அடங்கியிருக்கிறது. முஸ்லிம்களுக்கும் மட்டுமான வழிகாட்டல் மட்டுமல்ல, இவ்வுலகில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான வழிகாட்டல் இந்த குர்ஆனில் அடங்கியிருக்கிறது. அனைவரும் இந்த குர்ஆனை வாசித்து பயன்பெற வேண்டும் என்பதுதான் குர்ஆனின் விருப்பம். ஆகையினால் முஸ்லிம் அல்லாதவர்கள் குர்ஆனை படிக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகை தரலாம், முஸ்லிம் அல்லாதவர்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்றெல்லாம் எந்த சட்டமும் இல்லை. இதையும் நாம இங்கே தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்த சகோதரர் அவங்க சொன்னாங்க, சரி நீங்க எங்களை பள்ளிவாசலுக்கு கூப்பிட மாட்டேங்கிறீங்க, விடுங்க, எங்க கோயிலுக்கு நீங்க வரலாம்ல, வர வேண்டியதுதானே, நாங்க பள்ளிவாசலுக்கு அழைத்து விட்டோம். ஆண்கள் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர விரும்பினால் வாங்க, எங்க பள்ளியில் நாங்க அனுமதி தரோம், அது விஷயம் முடிஞ்சிருச்சு. அடுத்த சகோதரர் அவங்க சொல்றாங்க, நாங்க கூப்பிடணும்னா ஏன் பாக்குறீங்க, கூப்பிடாம வாங்க, எங்க கோயிலுக்கு வாங்க. நீங்களா சும்மா ஒரு சினிமாவை மட்டும் சொல்லி வைத்துக் கொண்டு முஸ்லிம்கள்னா அப்படி முஸ்லிம்கள்னா இப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தில் இருப்பது சரியில்லை. நாங்கள் அழைக்காமலேயே எங்கள் கோவில்களுக்கு நீங்கள் வருகை தர வேண்டும், அதில் என்ன தவறு அப்படின்னு கேட்கிறாங்க. வரணுங்கிறது எங்க ஆசை.
சகோதரர்கள் கேட்பதை போல கோயிலுக்கு நாங்கள் வரலாம், வந்து பார்வையிடலாம், சர்ச்சுகளுக்கு நாங்கள் செல்லலாம், அங்கு சென்று அவர்களின் வழிபாட்டு முறையை பார்வையிடலாம், அவர்களோடு அளவலாவலாம், பேசலாம், அவர்களின் நம்பிக்கை குறித்து கேள்வி கேட்கலாம். இதுக்கெல்லாம் எங்களுக்கும் ஆசையா தான் இருக்கு, விருப்பமாகத்தான் இருக்கு. ஆனால் சகோதரர் சொல்வது நடைமுறை சாத்தியம் இல்லை. நாங்கள் அழைக்காமலேயே வாருங்கள் என்று சொல்கிறார் அல்லவா, அது சாத்தியம் இல்லை. இப்போதைய தமிழகத்தின் சூழல் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். வடபழனி கோவிலுக்கு நாங்க தொப்பி சகிதமா ஜுப்பாவை போட்டுக்கிட்டு ஒரு 5 பேர் அழைப்பு இல்லாம உள்ளுக்குள்ள போயிட்டோம். என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இலகுவா பிரச்சனையே இல்லாம இஷ்யூவே இல்லாம நாங்க போனோம், வழிபாட்டுல பங்கெடுத்தோம், வந்தோம்ங்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அல்லது அவர்களுடைய வழிபாட்டு முறையை நாங்கள் பார்த்தோம் சென்றோம்னு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கூகுன்னு பிளாஷ் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கும், எங்களுக்கே தெரியாது. தனியார் தொலைக்காட்சியில 5 பயங்கரவாதிகள் ஊடுருவல். எது? நாங்கள் தான். நாங்க 5 பேரு அங்க என்ன நடக்குதுன்னு போய் பார்க்க போயிருந்தோம்னா 5 பயங்கரவாதிகள் ஊடுருவல், கையில் ஒரு மஞ்சப்பை வைத்திருக்கிறார்கள், அந்த பைக்குள் என்ன இருக்கிறது என்பதற்காக தனிப்படை விரைகிறது இருப்பாங்க. நாங்க விட்டிருந்தா அழகா பஸ்ஸை பிடிச்சி எங்க வீட்டுக்கு வந்திருப்போம், எங்களை பிடிக்க தனிப்படை வரும். இது யதார்த்தங்க. நீங்க யதார்த்தத்தை மீறி சிந்திக்க இயலாது. நீங்கள் விரும்புவது உங்களுடைய உள தூய்மையை நாங்கள் மதிக்கிறோம், நீங்க எங்கள் மீது வைத்திருக்கிற பாசத்தையும் மதிப்பையும் நாங்கள் கண்டு வியக்கிறோம், அதை நாங்கள் பாராட்டுகிறோம். நாம் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் சகோதரர் சொல்வதைப் போல முஸ்லிம்கள் இந்துக்கள் அனைவரும் உள்ளத்தால் இணைந்தவர்களாக, ஒருவரை ஒருவர் நேசிப்பவர்களாக, ஒருவரின் கலாச்சாரத்தை இன்னொருவர் மதிப்பவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சமூகத்தில் அப்படிப்பட்ட காரியங்கள் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய ஒற்றுமை பிடிக்காத, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்யோன்யம் பிடிக்காத, அதை அரசியலாக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் எல்லா அம்சங்களிலும் இருப்பார்கள். அவர்கள் நமக்கு மத்தியில் தேவையற்ற பகமையை, விரோதத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட தீய காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். அண்மையில கூட ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு நமது ஜமாத்தை சார்ந்த ஒரு சகோதரர், முஸ்லிம் அல்லாத மக்கள் விரும்பினால் எங்களிடம் புத்தகங்களை பெறலாம், எங்களிடம் குரானை பெறலாம் என்று சொல்லி அவர்களை சென்று குரான் படிக்க விருப்பப்பட்டா கேளுங்க தர்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு கோவில் பூசாரி முஸ்லிம்களுடைய வீடுக்கு அருகாமையில் சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறார். கோவில் பூசாரி அவர் கூப்பிடுறார், எங்கள் ஜமாத்தினுடைய நிர்வாகியை கூப்பிடுறார், வாங்கன்னு கூப்பிடுறார். கூப்பிட்டு எனக்கும் குரான் தாங்க, நானும் படிக்க ஆசைப்படுறேங்கிறார். சரின்னு குரான் கொடுக்கப்பட்டு விட்டது. அதை யாரோ போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போட்டாங்க. போட்டா அதை குறிப்பிட்ட ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாருங்க, முஸ்லிம்கள்லாம் எங்க கோயிலுக்குள் வருகிறார்கள், எங்களுடைய பூசாரியை மதம் மாற்றுகிறார்கள், இதை தடுக்க வேண்டும் என்று வழக்கு பதிவு செய்து விட்டார்கள். இது அண்மையில் நடைபெற்ற நிகழ்வு. அப்போ அவர்கள் அழைத்ததின் பேரில் நாங்கள் சென்றதற்கே முஸ்லிம்கள் வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், அழைக்காம நாங்கள் கோவிலுக்குள்ள வந்தா என்னென்ன நிலைமை ஏற்படும், அதில் எப்படியான நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே எங்கள் தரப்பிலிருந்து நீங்கள் சிந்தித்து பார்த்தால், நாங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், விமர்சனங்கள் இந்த கோணத்திலிருந்து நீங்கள் சிந்தித்து பார்த்தால், நீங்கள் அழைத்தால் வருவதுதான் சரியா இருக்கும். அழைக்காமல் நாங்கள் யாரும் கோவிலுக்கு வருவோமே ஆனால் அது எல்லா இடங்களையும் சரியா இருக்காது. சில ஊர்கள் அது தவறாக புரிந்து கொள்வதற்குரிய வாய்ப்பு இருக்கும். அதனால்தான் நாங்கள் அதை தவிர்க்கிறோமே ஒழிய மற்றபடி உங்கள் கோவிலுக்குள் வரக்கூடாது என்பதெல்லாம் இல்லை. எங்களுடைய நம்பிக்கை என்பது வேறு. நாங்கள் வணங்குவது இறைவன் ஒருவனைத்தான். எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் அங்குள்ள அவர்களால் கடவுள் என்று மதிக்கப்படுபவர்களை நாங்கள் வணங்க மாட்டோம். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நாங்கள் வணங்குவோம். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். எங்கள் பெற்றோரின் கால்களில் கூட நாங்கள் விழமாட்டோம். அப்படியான சடங்கு சம்பிரதாயங்களில் நாங்கள் ஒருபோதும் ஈடுபட மாட்டோம். வணக்கம் என்பது இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே. இதில் நாங்கள் மிக தெளிவாக உறுதியாக இருப்போம். இது அல்லாமல் உங்களின் வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை பார்ப்பதற்காக நீங்கள் அழைத்தால் தாராளமா நாங்க வருவோம். அதுல வரக்கூடாது என்பதெல்லாம் கிடையாது. அதுக்கு இஸ்லாத்தில் எந்த விதமான தடையும் இல்லை என்பதை சகோதரர் கேட்ட கேள்விக்குரிய பதிலா சொல்லிக்கிறோம்.